ஹாய் ஃபேமிலிஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறேன்னா தை மாதத்தில் வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் எப்படி பூஜை செய்கிறோம் அப்படின்ற வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இன்றைக்கி மார்னிங் வந்து குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் நான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு சிம்பிளாக நான் பூஜை பண்ண வந்து ரெடி ஆகிட்டேன் அடுப்பை நான் நைட்டே வந்து கழுவி விட்டுருந்தேன் நேற்று வந்து மாக்கோலம் போட்டுடலான்னு சொல்லிவிட்டு பச்சரிசி தான் வந்து ஊற வச்சுருந்தேன் ஊற வச்ச பச்சரிசியை மார்னிங் ஏஞ்சி நல்லா அழகாக அரைச்சி ஸ்டவ்வும் கிச்சன் கவுண்டர் டப் ஃபுல்லாமே நான் மாக்கோளம் போட்டுவிட்டுருந்தேன் பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருந்துச்சு நான் எப்படி மாக்கோலம் ப்ரிப்ரேஷன் பண்ணுவேன்னு ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் போய் அந்த வீடியோவை பாருங்கள் அழகாக எல்லாம் போட்டுட்டு பூக்களும் வச்சு விட்டுருந்தேன் அடுப்பு வாரத்துக்கு ஒரு முறையாவது க்ளீன் பண்ணி மாக்கோளம் போட்டு பூவெல்லாம் வச்சு தீப தூபமெல்லாம் காட்டினா நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து பஞ்சம் வராது ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம வீட்டில் வந்து மாக்கோளம் போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா ஈ எறும்பு போன்ற சின்ன சின்ன ஜீவராசிகள் வந்து பசியாகும் நெக்ஸ்ட்டு வந்து கிச்சனில் இருக்கிற அன்னபூர்ணிக்குமே வந்து நான் வந்து பூவெலாம் வந்து போட்டு விட்டுருந்தேன் பழைய பூலாக எடுத்துகிட்டு நம்ம வந்து புதுசாக பூ போட்டு தான் எப்போவுமே வந்து பூஜை பண்ணணும் நான் இன்றைக்கி வந்து அப்படி தான் பண்ணி பண்ணியிருந்தேன் நேற்று வந்து ஈவினிங் தான் நான் வந்து இந்த பூவில் போட்டிருந்தேன் ஸோ மார்னிங் எப்போவுமே பூஜை பண்ணமோ நான் எடுத்துகிட்டு புதுசாக தான் பூ போடுவேன் அந்த மாதிரி தான் வந்து நான் போட்டிருந்தேன் அடுத்து வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட வைப்ரேஷன் அண்ட் நெகட்டிவ் பவர் எல்லாம் வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து எதுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம வைக்கிற உருளியில தான் ஸோ நான் இன்றைக்கி வந்து உருளியில் வந்து அழகாக வந்து தண்ணி நிரப்பி அழகாக பூவும் போட்டு நிலைவாசலை கொண்டு போய் வச்சுக்கிட்டேன் இந்த உருளியில் பூ போடுற விஷயம் வந்து எனக்கு வந்து இந்த வேலை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக இதை வந்து நான் மன நிறைவோடு வந்து எப்போவுமே செய்வேன் நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க அவங்களோட கன்ஜிஸ்டி வந்து நம்ம மேலே படாமல் நம்ம வீட்டு மேலே படாமல் அந்த உருளி வந்து அதையெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கன்ஜிஸ்டி வந்து குறையும் நெக்ஸ்ட் வந்து நிலைவாசல் வந்து எப்பவுமே வார வாரம் வந்து நம்ம நிலைவாசலை வந்து ஈர துணி வச்சு கிளீனாக தொடச்சி விட்டுட்டு தொடச்சி விட்ட நிலைவாசலில் வந்து நம்ம அழகாக வந்து மஞ்சள் பூசி நான் எப்படி மஞ்சள் பூசுவேன் அப்படின்னா தயிர் மஞ்சள் பச்சை ஜவ்வாது இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து பூசுவேன் இப்படி பூசுறதுனால வந்து நம்மளோட மஞ்சள் நம்ம பூசின மஞ்சள் வந்து ஒரு வாரம் ஆனாலுமே ஃப்ரெஷ்ஷாக அப்பே அப்போ தான் பூசின மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும் நிறம் மாறாமல் இருக்கும் அதுக்கப்புறம் வந்து மாக்கோளம் போட்டுக்கணும் நம்ம வந்து மாக்கோளம் வந்து முக்கியமாக வந்து நிலைவாசலை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அங்கே தான் வந்து ஈ எறும்புலாம் அதிகமாக வர இடம் ஸோ அது நம்ம போடுறதுனால அவங்க அந் அந்த ஜீவராசிகளுக்கு வந்து நம்ம உணவு வந்து தர மாதிரி நம்மளுக்கு அந்த பலன் வந்து அன்னதானம் பண்ண அந்த பலன் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும் ஸோ அழகாக வந்து மாக்கோளம் வந்து போட்டு விட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கிட்டேன் மகாலட்சுமி பாதம் இருக்கிற மாதிரி வந்து மேக்சிமம் வந்து நம்ம மாக்கோலம் வந்து போட்டுக்கணும் தாமரை இருக்கிற மாதிரியும் கூட அப்புறம் அழகாக அந்த பூ பூக்களையுமே வச்சு விட்டுட்டேன் வச்சு விட்டுட்டு நான் சுவாமி கும்பிடும்போது நிலைவாசலுக்கும் வந்து தீப ஆராதனை எல்லாமே காட்டுவேன் எப்போவுமே வந்து நம்ம நிலைவாசல் போ பண்ணுறதுனால நம்ம நிலைவாசலில் இருக்கிற நம்மளுடைய குல தெய்வம் வந் அருள் வந்து நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அடுத்து இந்த வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக நான் முடிச்சுட்டு தான் பூஜை ரூமுக்கே போவேன் நம்ம வீட்டில் வந்து பூஜை ரூம் வந்து கிடையாது ஸோ ஒரு பக் ஒரு மூளையில் வந்து நான் பூஜை ரூம் வச்சு திற போட்டு வச்சுருப்பேன் இப்படி தான் வந்து ஒரு ஸ்லாப் கூட கிடையாது ஸோ ஸ்டாண்டு வச்சு தான் நான் பூஜை ரூமே வந்து வச்சுருக்கேன் என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே கம்ப்ளீட்டாக தெரியும் நான் வந்து இன்றைக்கி வந்து பூஜை ரூம் வந்து க்ளீ அதாவது தொடச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருந்தேன் எடுத்து வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு ஈர துணி வச்சு கிளீனாக தொடச்சிட்டு அப்புறம் பன்னீர் ஜவ்வாது ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா தொடச்சிப்பேன் இப்படி தொடைக்கிறதுனால வந்து நம்ம பூஜை பண்ணும் அந்த விளக்கு எரியும் போது இந்த பன்னீர் இந்த ஜவ்வாதை ஸ்மெல்லும் வந்து சேர்ந்து நல்ல நறுமணத்தை கொடுக்கும் அடுத்து நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா கலச செம்பு நம்ம வீட்டில் வந்து கலச சொம்பு எதுக்கு வைக்கணும் அப்படின்னா நம்மளோட குல தெய்வம் அதாவது யாருன்னு நம்ம உருவம் தெரியாமல் இருக்கலாம் யாருன்னு சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம் அந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த கலச சொம்பை வச்சு நம்ம வழிபடும் போது நம்ம குலதெய்வத்தோட அருள் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அடுத்து வந்து வீட்டில் இருக்க வேண்டியது வந்து உப்பு பானை உப்பு ஒரு பானையில் ஃபுல்லாக உப்பு போட்டு மஞ்சள் குங்குமம் அது மேலே தூவிவிட்டு ஒரு பூவும் ஒரு காயினும் வச்சு நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து மகாலட்சுமியோட அருளும் மகாலட்சுமி கடாசியமும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து செல்வம் வந்து இந்த உப்பு போல் வந்து குவிஞ்சு இருக்கும் அப்படின்றது தான் இதோட வந்து ஐதீகம் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம எப்போவுமே வந்து பூஜை பண்ணுவோம் பூஜை பண்ணும்போது வந்து நம்ம வைக்கிற அந்த நெய்வேத்தியம் சாமிக்காண்டி நம்ம வைக்கிற அந்த நெய்வேத்தியத்தை வந்து நம்ம பூஜை பண்ணும் போதெல்லாம் நம்ம வந்து மாற்றி வச்சுக்கணும் அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வந்து கடவுளுக்கு படைக்கிற உணவு வந்து இப்போ ஒரு தடவை நம்மளுக்கு வச்ச உணவை திரும்ப நம்ம வைக்க அந்த உணவே வந்து நம்ம சாப்பிடுவோமா சாப்பிட மாட்டோம்ல அதே மாதிரி தான் கடவுளுக்கும் வந்து வைக்கிற உணவை வந்து நம்ம பூஜை பண்ணும் போதெல்லாம் கண்டிப்பாக வந்து மாற்றி வைக்கணும் நம்மளால் என்ன முடியுமோ ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்டு பொட்டுக்கல்ல அவல் வெல்லம் அவள் கூட வந்து நாட்டு சக்கரை இந்த மாதிரி பால் சிம்பிளாக பால் காய்ச்சி வச்சால் கூட கடவுள் வந்து ஏற்றுப்பாங்க அடுத்து வந்து பூஜை ஃபோட்டோஸ் விக்டியோகிராம் எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பூ போட்டு விட்டுருந்தேன் இன்னைக்கு செவ்வந்தி பூவும் ரோஸும் தான் எனக்கு கிடச்சிச்சு ஸோ அந்த பூ தான் நான் வச்சுருந்தேன் நான் இப்போ வந்து சிம்பிளாக பூஜை பண்ணிப்பேன் ஸோ டைம் ஆனதுனால மார்னிங் வந்து நான் வெண்பொங்கலும் பாலும் காய்ச்சி வச்சு நல்லா வந்து தாமரை பூலாம் வாங்கி வச்சுருக்கேன் ஸோ அதெல்லாம் போட்டு சாமிக்கு வந்து நான் ஈவினிங்காக வந்து சாமி கும்பிட்டுக்குவேன் இப்போ கொஞ்சம் டைம் ஆகிருந்தனால சரி நம்ம சிம்பிளாக வந்து பூஜை பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு நான் சிம்பிளாக வந்து பண்ணிகிட்ருக்கேன் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து பூவெலாம் போட்டதுக்கப்புறம் பூஜை அறையை பார்க்கும்போது மனதுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக பாசிட்டிவாக இருந்துச்சு எங் எப்பவுமே வந்து நான் வந்து பூ போட்டு கொஞ்ச நேரம் வந்து நின்று வந்து எங்கள் பூஜை ரூமை வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன் அது அவ்வளோ மனசுக்கு வந்து ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும் யாரெலாம் இப்படி பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் அடுத்து வந்து ஃபஸ்ட்டு போய் நான் வெளியே இருந்து தான் உள்ளே வந்து எப்போவுமே விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன் வெளியே போய் இன்றைக்கி வந்து துளசிக்கு வந்து நான் வந்து தீபம் எதுவுமே வைக்கல ஏன்னா கொஞ்சம் டைம் ஆனதுனால துளசிக்கு வந்து நான் வைக்க மாட்டேன் அதனால் ஃபஸ்ட்டு கிச்சனில் போய் அன்னபூர்ணைக்கு வந்து தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை எல்லாமே வந்து காட்டி விட்டுருந்தேன் காட்டி அழகாக அங்கே சாமி கும்பிட்டு அடுத்து பூஜை ரூமில் வந்து விளக்கேத்தி நான் அதே மாதிரி தீப தூப ஆராதனை சாம்பிராணி புகையும் போட்டு விட்டுருந்தேன் ஸோ அது வீடியோ எடுக்க முடியல நான் மறந்துட்டேன் ஏன் நம்ம ஃபஸ்ட்டு வெளியே இருந்து உள்ளே சாமி கும்பிட்ணும் அப்படின்னா வெளியே இருக்க கடவுளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அதாவது நம்ம பூஜை அறையில் வந்து நம்ம கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கணும் ஸோ அதனால தான் வெளியே இருந்து நம்ம உள்ளே வந்து சாமி கும்பிட்டு வரணும் இது எத்தனை பேருக்கு வந்து தெரியும் தெரில தெரியலை அப்படின்றவங்க தெரிஞ்சுக்கோங்க சுவாமா கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் சாம்பிராணி புகை வந்து போட்டு விட்டுருந்தேன் அன்றைக்கி ஈவினிங்குமே வந்து நான் சாம்பிராணி புக போட்டு விட்டுருந்தேன் ரொம்பவே வந்து சாம்பிராணி வந்து நம்ம வீட்டில் போடுறதுனால நம்மளோட வந்து தரித்திரியம் வறுமை எல்லாமே கண்டிப்பாக போகும் இங்கே ரொம்ப வறுமையில் இருக்கீங்க ரொம்ப நம்ம என்ன பூஜை பண்ணாலும் நம்மளுக்கு வந்து இது இதுவாக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கலாம் கண்டிப்பாக வந்து மாலையும் காலையும் ரெண்டு வேலையுமே நீங்கள் வந்து சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக போட்டு விடுங்க ஏதோ ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஆகுது ஸோ அந்த பேட் வைப்ரேஷனை நம்ம வெளியேற்றிட்டோம் அப்படின்னா நம்ம நம்ம நினைக்கிறது நம்ம வேண்டது வந்து கடவுள் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க ஸோ இன்றைக்கி வந்து நான் இப்படி தான் சிம்பிளாக அழகாக வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணியிருந்தேன் என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணியிருங்க என்னோடய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து வெளியே கிளப்பிட்டோம் இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன் பாய்